அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கொடுக்கப்பட்ட பாடல் எண் இருபத்தி ஒன்று. இந்த பாடலை தொடங்குவதற்கு முன்பு இந்த பாவை நோன்பு குறித்து பார்க்கலாம். தென்னாட்டில் பக்தி பெருவெள்ளத்தில் திளைத்தவர்கள் பலருள் ஆழ்வார்களும் குறிப்பிடத்தக்கவர்கள். அந்த பன்னிரு ஆழ்வார்களில் பெரியாழ்வாரும் அவரது வளர்ப்பு மகளான ஆண்டாள் நாச்சியாரும் கண்ணபிரானின் கதைகள் நாடு முழுவதும் பரவி வழங்குவதற்கு முக்கிய காரணமானவர்கள். வைணவ சமயத்தில் மார்கழி மாதம் கண்ணனுக்குரிய மாதமாக பார்க்கப்படுவதற்கு காரணம், பகவத்கீதையில் கண்ணன் குறிப்பிடும்போது மார்கழி மாதம் மாதங்களில் நான் மார்கழி ஆகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆகவேதான் மார்கழிக்கு சிறப்பு. இந்த மார்கழியில் பாவை நோன்பு நோக்கப்படுகிறது. இந்த பாவை நோன்பு வைணவத்திற்கு முற்பட்ட காலங்களில் அம்பா ஆட்டு, தை நீராடல் என்ற பெயர்களில் வழங்கப்பட்டு வந்துள்ளது. இந்த நோன்பை கார்த்தியாயினி தெய்வத்தின் உருவத்தை ஒரு பாவையாக செய்து வழிபட்டு வந்துள்ளனர். அதனால்தான் அதற்கு எம்பாவாய் என்ற பெயரை ஆண்டாள் குறிப்பிடுகிறார். இது ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய், மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அப்படிங்கும்போது நந்தகோபனின் மகனே அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னாடி அவரினுடைய வள்ளல் தன்மை எப்ப எப்படிப்பட்டது என்பதை விளக்க முற்பட்டுள்ளார் ஆண்டாள். ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, அதாவது எப்படிப்பட்ட களங்கள், அதாவது அளவில் சிறியதாயினும் பெரியதாயினும் எப்படிப்பட்ட களத்தை மடியின் கீழ் வைத்தாலும் எதிர்பொங்கி மீதளிப்ப, அதாவது அந்த களம் நிறைந்து பொங்கி வழியும்படியாக மாற்றாமல் பால் கொடுக்கக்கூடிய பசுக்களை கொண்டவர்தான் நந்தகோபர் என்கிறார். அப்போது நந்தகோபரினுடைய பசுக்களே இப்படிப்பட்ட வள்ளல் தன்மையுடையது என்பதால் நந்தகோபரினுடைய வள்ளல் தன்மையும் இங்கு குறிக்கப்படுகிறது. அவர் எப்படிப்பட்ட வள்ளல் தன்மையுடையவர் என்றால், ஆயர்பாடியில் வசிக்கக்கூடிய ஆயர்கள் அனைவருக்கும் உணவு, உடை போன்ற வசதிகளை செய்து கொடுப்பவராகவும், கிருஷ்ணன் பிறந்தபோது அதை கொண்டாடுவதற்காக பதினெட்டு லட்சம் பசுக்களை வந்து தானமாக கொடுத்தும் தன்னுடைய கோகுலத்தில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு முத்து மாலையாலும் தங்க ஆபரணங்களாலும் அழகு செய்து பார்த்தவராகவும் இருந்திருக்கிறார். இதிலிருந்து கோகுலத்தினுடைய செல்வ செழிப்பையும் நந்தகோபரினுடைய வள்ளல் தன்மையும் தெரிந்து கொள்ளலாம். நன் இப்படிப்பட்ட வள்ளல் தன்மையுடையவரினுடைய பசுக்கள் வந்து எந்த அளவில் வள்ளல் தன்மையில் குறைந்து விடுகிறது? அதனால் அல்லவா வைத்த பாத்திரங்கள் அனைத்தையும் நிறைக்கக்கூடிய வள்ளல் தன்மையுடையனவாக அவை இருந்திருக்கின்றன. அப்படிப்பட்டவரினுடைய மகன்தான் நம்மளுடைய கிருஷ்ணர் பெருமாள். அறிவுராய், இப்படிப்பட்டவரினுடைய மகனே நீ எழுந்துரு. ஏன் அறிவுராய்ன்னு சொல்றாங்க? ஏன்னா அவர் அறிதுயில் கொள்ளக்கூடியவர். உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து கொண்டே துயில் கொள்ளுவர். ஏன்னா ஊற்றமுடையாய், வேதங்களால் புகழப்படக்கூடிய வலிமை உடையவனேன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட வலிமை ஏன் அவருக்கு வேண்டும் என்றால், இந்த உலகத்தையே காக்கும் தொழிலை செய்யக்கூடியவர் இவர். அப்படிப்பட்டவர் அறிதுயிலின் மூலமாகவே உலகில் நடக்கும் அனைத்தையும் உணர்பவர். வலிமையுடையவராக இருந்தால்தான் அத்தனையும் ஒரு சேர செய்ய இயலும். அதே சமயம் பெரியாய், அதாவது வேதங்களாலும் அளவிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு பெரியவனே அப்படிங்கிறார். ஏன்னா எப்படிப்பட்ட பெரியவராக அவர் இருந்திருக்கிறார் என்றால், மூவடிகளில் உலகை அளந்த ஒரு கதை நம்மளுக்கு தெரியும். அப்போது அடிமுடி உயரம் எவ்வளவு இருந்திருக்க வேண்டும் என்பதை குறிக்கவே இங்கு பெரியாய் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படிங்கிறாங்க. அதாவது உலகத்திற்கு ஒளியை கொடுத்து பாதுகாப்பை தரக்கூடியது சூரியன். அதுபோல இந்த உலக உயிர்களை காத்து நிற்கக்கூடிய கடமை இவருக்கு உண்டு. அப்படி சூரியனைப் போல இந்த உலகத்தை காத்து நிற்கக்கூடியவர் தான் நம்மளுடைய இந்த கண்ணன். துயிலழாய் அவரை எழுப்புகிறார்கள். எழுந்து வந்து எங்களுக்கு அருள் செய்வாயாக அப்படிங்கிறாங்க. மாற்றார் உனக்கு வழிதொலைந்து வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. அதாவது உன்னுடைய பகைவர்கள் வந்து உன்னை எதிர்த்து நிற்க முடியாமல் அவர்களுடைய வலிமையெல்லாம் தொலைத்து ஆற்ற மாட்டாமல் வந்து உன்னுடைய திருவடிகளில் சரணடைவதற்காக நிற்பது போலே நாங்களும் வந்து உன்னுடைய வாயிலின் முன் நிற்கின்றோம். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தோளார் எம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறாங்க. அதாவது எதுக்காக வந்திருக்கோம்? அவர்கள் வந்து பகையின் காரணமாக வந்து நிற்கிறாங்க. ஆனால் நாங்கள் உன்மேல் இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக வந்து உன்னை போற்றி புகழ்ந்து உன் வாயிலின் கண் நிற்கின்றோம். உன்னுடைய துயிலிருந்து எழுந்து வந்து எங்களுக்கு அருள் அருள் செய்வாயாக என்று கேட்கிறார்கள் இந்த ஆயர்குல இளம் பெண்கள்.
இந்த பாடலில் இந்த கருத்து மட்டுமல்ல, பகைவர்கள் பகையின் காரணமாக உன்னிடம் நிற்கிறார்கள், நாங்கள் அன்பின் காரணமாக உன்னிடம் வந்து நிற்கிறோம். அவர்களுக்கு அருள் செய்கிறாயோ இல்லையோ, எங்களுக்கு அருள் செய்வதற்கு நீ எழுந்து வந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டளையும் இங்கு வைக்கிறார்கள். ஏனென்றால் அன்பிற்கு கட்டுப்படாதவர்கள் யாரும் இல்லை. தன்னையே இறைவனுக்காக அர்ப்பணித்து அன்பு செய்யக்கூடிய இறை அடியவர்கள் தான் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமானவர்கள். இப்போ இவர்கள் இந்த அன்பு வேண்டுகோள் வைக்கும்போது இறைவன் அவர்களுக்கு அருள் புரியாமல் இருக்க முடியுமா? வந்துதான் ஆக வேண்டும். இதுதான் பக்தியின் உச்ச நிலை. இறைவனிடம் தங்களை ஆட்படுத்தி கொண்டவர்களுக்கு இறைவன் வந்து நிற்கே நின்றே ஆக வேண்டும். அவர்களிடமிருந்து தப்ப முடியாது என்பதை விளக்குவதுதான் இந்த பாடலின் உட்கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலில் பயன் என்னவென்று பார்த்தால், ஆண்டாள் நாச்சியார் தான் மட்டும் இறைவனின் திருவடியை அடைவதற்காக பாடவில்லை. பின்னாளில் உலக உயிர்கள் அனைத்தும் இறைவனின் திருவடியை அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக பாடப்பட்டது. அதாவது அஞ்ஞானத்தில் ஆழ்ந்து கிடக்கும் ஆன்மாக்களுக்கு ஞானமூட்டி இறைவனின் இளைய இறைவனுடன் கலந்து பேரின்பம் அனுபவிக்கச் செய்வதை விளக்குவதுதான் இப்பாசுரங்கள். இந்த பாடலுக்கு இன்மையிலும் பயனுண்டு, மறுமையிலும் பயன் பயனுண்டு. இன்மையில் நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்று நோக்கப்படுவதுதான் இந்த நோன்பு. அது மட்டுமில்லாமல் நாட்டில் மும்மாரி மழை பெய்து நாடு சிறக்க வேண்டும், வளம் வர வேண்டும் என்பதுதான் இப்பிறவிக்குரிய பயனாக பார்க்கப்படுகிறது. மறுமையில் என்ன பயன் கிட்டும் என்றால், உயிரானது இறைவனுடன் கலந்து விடுகின்ற பயன் கிட்டும். அதாவது பிறவாத நிலை கிட்டும். ஆண்டாளினுடைய பாசுரங்களை தினந்தோறும் மார்கழியில் படிப்பவர்களுக்கு இந்த இம்மை பயனும் மறுமை பயனும் கிட்டும் என்பதை விளக்குவதாக அமைந்துள்ளது. நன்றி.